ஸ்ரீ அடுத்து பத்ம பூஷன் பட்டம் பெற இருக்கக்கூடிய பெண் இதுவரை.
விதத்துல வழிகாட்டுகிற போது இவர் வந்து இவருக்கும்
கவிஞர் சுந்தரகேசி அவர்களை
தொழிலாளரோட ஒன்னொன்னுத்துக்கும் இருபதாயிரம் ஒரு பிரிவுக்கு, ஆக மொத்தம் ரெண்டு லட்சம். செவன்டீஸ்ல ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் பேரில்.
உறங்காமல் ஓடிக்கொண்டிருக்கும் நதியின் உற்சாகம் வேண்டும். உடலை வளைத்து நெளித்து நீட்டி.
ஐயா அவர்களை மேடைக்கு அழைத்து மகிழ்கிறோம். டாக்டர் விஜய் ஜானகிராமன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஈவன்ஸ் குமார் சார் அவர்களை இசையமைப்பாளர் தாயன்பன் ஐயா அவர்களை அன்பு கூர்ந்து மேடைக்கு அழைக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமைகளில் நான் பொய் பேசுவதில்லை என்கின்றார். நன்றி. தொடர்ந்து கவிஞர் சுந்தர
அவர்களுக்கே எல்லா பெருமை.
எல்லாம் நன்மைக்கே என்ற நூலினை பெற்று மகிழ்கிறார்கள். முனைவர் இயக்குனர் சீனு ராமசாமி ஐயா அவர்களை அன்பு கூர்ந்து மேடைக்கு அழைத்து மகிழ்கிறோம். தாண்டி பல்வேறு இளைஞர்களை, துடிப்புமிக்க இளைஞர்களை இந்த சமுதாயத்திலே உருவாக்கி கொடுத்த இருக்கிறது. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகளில் நான் பொய் பேசுவதில்லை என்கின்ற ஒரு அற்புதமான தலைப்பை கொண்ட ஏர்வாடியார் ஐயா அவர்கள் எழுதிய நூல். அதுல என்னதான் இருக்கு அப்படின்னு பார்க்கணும்னு எல்லாருக்குமே ஆர்வம் இப்பொழுது எழுந்திருக்கும்.